தொடங்கும் செயல்கள் எதுவாயினும் இலகுவாக.
வெற்றிலையில் இந்த மாதிரி கொஞ்சம் கற்கண்டு கற்க அமாவாசை திதி வரக்கூடிய.
ஒரு பதிவு. ஆகையால் பெண்களே, நீங்கள் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடைய தவற.
வணக்கம். நாளைய தினம் அக்ஷய திருதி. இன்றைய காணொலியில் அக்ஷய திருதியை முன்னிட்டு நம்ம வீட்டில் விளக்கேற்ற வேண்டிய நேரம், தொடர்ந்து வீட்டில் எத்தனை விளக்குகள் ஏற்றி இன்றைய நாளில் வழிபடலாம்னு சொல்லி இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலி இறுதி வரை இணைந்திருங்க. அக்ஷய திருதியை நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய பொன்னான நாள், வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய நன்னாள். இன்றைய நாளில் செய்யக்கூடிய எல்லா நல்ல காரியங்களும் நமக்கு பன்மடங்கு பலனை கொண்டு வந்து சேர்க்கும். அது தானமாகவும் இருக்கலாம், உதவியாகவும் இருக்கலாம். எல்லா காரியங்களும் நமக்கு நல்ல பலன்களையே கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. இன்றைய நாளில் வாங்கக்கூடிய பல சிறப்பு வாய்ந்த பொருட்கள் இருக்கு. இவ்வாறு எல்லா காரியங்களை இன்றைய நாளில் நம்ம தொடங்கினாலும் நிச்சயம் அதில் வெற்றி உண்டாகும். வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பொன்னான இந்த நாளில் அவசியமா நாம் நம்முடைய வீட்டில விளக்கேற்றி வழிபடுவது உகந்தது. இன்றைய நாள் பத்து மே, அதாவது காலை சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நான்கு மணி அளவில் உள்ளது. சூரிய உதயத்திற்கு முன்பாகவே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபாடுகளை செய்ய துவங்கிடலாம். அல்லது சூரிய உதயத்தை ஒட்டி வரக்கூடிய முதல் ஒரு மணி நேரத்திலும் நாம் நம்முடைய வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய தொடங்கிடல் வேண்டும். வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அக்ஷய திருதி மேலும் சிறப்பு வாய்ந்ததுங்க. இன்றைய நாள் காலை மற்றும் மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் நாம் நம்முடைய வீட்டில் விளக்கேற்றி வழிபாடுகளை செய்ய துவங்கிடல் வேண்டும். லக்ஷ்மி கடாட்சத்தை வசியம் செய்யும் தினங்களில் வரக்கூடியது வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியை வருவது நமக்கு அபரீதமான ஒரு நாள் என்று தாங்க சொல்லியாகணும். இன்றைய நாள் அவசியமா நம்ம வீட்டில் லக்ஷ்மி அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடல் வேண்டும். தொடர்ந்து வீட்டு பூஜை அறையில காமாட்சி விளக்கு, அதனைத் தொடர்ந்து குத்து விளக்கு ஏற்றி இன்றைய நாளில் நம்ம வழிபட வேண்டும். பஞ்சுத்திரி, நல்லெண்ணெய் மற்றும் நெய் பயன்படுத்தியும் இன்றைய நாளில் நம்ம வீட்டில் விளக்குகளை ஏற்றி வழிபாட்டினை செய்திடலாம். இன்றைய நாள் மாலை நேரத்தில் அவசியமா வீட்டு வாசலில் குபேர தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் உகந்தது. குபேர வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய குபேர தீபத்தை இன்றைய நாளில் வீட்டில் ஏற்றி வழிபடுங்க. அக்ஷய திருதி அன்று செய்யக்கூடிய சிறப்பு வழிபாடுகளில் இதுவும் ஒன்று.
இவ்வாறு வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் விலகி வீட்டில் என்றும் மங்களம் நிறைந்திருக்கும். இதனால் வரை உங்களிடத்தில் இருந்து வந்த தடைகளும் இனி மெல்ல விலக துவங்கும். நம்பிக்கையுடன் இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா நீங்க மனதில் நினைத்த நல்ல காரியங்களும் இனிதே நடைபெறும். இன்றைய அக்ஷய திருதியை முன்னிட்டு சிறப்பு தீபமாக வீட்டின் லக்ஷ்மி அம்மன் படத்தின் முன் ஐந்து அல்லது மூன்று தீபங்களை வரிசையாக வைத்து நம்ம விளக்கேற்றலாம். இது நெய் தீபமாக இருப்பது மேலும் சிறப்பு. தொடர்ந்து லக்ஷ்மி அம்மனுக்குரிய ஸ்தோத்திரங்களையும் இன்றைய நாள் காலை மற்றும் மாலை பாராயணம் செய்து சிறப்பு வழிபாடுகளை நம்ம செய்திடலாம். இன்றைய நாள் எல்லோருக்கும் மிக சிறந்த ஒரு பொன்னாளாக அமைய RAJ Channel சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.